டைம்ல வாசி ஓது ஓது.
بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها فتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم
பி தம்பிஹிம் பி தம்பிஹிம் சவ்வாஹா.
بذنبهم فسواها ولا يخاف عقباها. السلام عليكم.
இஸ்லாம். அடுத்து ஆசிம் முஃபீத் சூரத்துல் அலா. அடுத்து அப்சர் ரெடியா இருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சப்பிஹிஸ்ம ரப்பிகல் அலா அல்லதீ ஹலக ஃபஸவ்வா வல்லதீ கத்தர ஃபஹதா வல்லதீ அஹ்ரஜல் மர்ஆ ஃபஜஅலஹு குஸான் அஹ்வா. சனுக்ரிஉக ஃபலா தன்சா இல்லா மா ஷாஅ அல்லாஹ் இன்னஹு யஅலமுல் ஜஹர வமா யக்ஃபா வனுயஸ்ஸிருக லில் யுஸ்ரா ஃபதக்கிர் இன் நஃபஅத்தித் திக்ரா சயத்தக்கரு மன் யக்ஷா வயதஜன்னபுஹல் அஷ்கா அல்லதீ யஸ்லன் நாரல் குப்ரா சும்ம லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா. கத் அஃப்லஹ மன் தஸக்கா வதக்கர இஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா. பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆஹிரத்து கைரு வ அப்கா. இன்ன ஹாதா லஃபி ஸுஹுஃபில் ஊலா صحف إبراهيم وموسى. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம். அப்சர் அபசவத்தவல்லா.
بسم الله الرحمن الرحيم. عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يتذكر فتنفعه الذكرى. أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى أو يتذكر فتنفعه الذكرى. أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى. السلام عليكم ورحمة الله وبركاته.
இஸ்லாம். இந்த பாங்கு இடைவெளிக்கு அப்புறம் ஃபைசல்.
والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها. قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. السلام عليكم.
இஸ்லாம். ஃபைசல் வாங்க. இஸ்லாமிய ஒழுக்கம் சைலங்க. மைக் ஆன் பண்ணிக்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தைனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு மை யஹ்திஹில்லாஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. கமா பாத். நான் எடுத்துக்கொண்ட த- தலைப்பு அ- ஆடை அணிவதின் ஒழுக்கங்கள். இப்னு மசூத் நபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கூறுறாங்க, நபி அவர்களே, தன்னோட ஆடையும் காலணியும் அழகாக இருக்க வேண்டும் என விரும்பலாமா? அப்படி கேட்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அல்லாஹ் அழகானவன், அவன் அழகே விரும்புகிறான் என்று கூறினாங்க. அழுக்கான ஆடை அணிய தடை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மனிதரை பார்க்குறாங்க. அவ வந்து அழுக்கான ஆடை அணிந்துட்டு போகிறாங்க. அவளை கூப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டாங்க, இந்த அழுக்கை போக வைக்கிறாப்புல எந்த பொருளும் இல்லையா என்று கேட்டாங்க. வலதுபுறமாக ஆரம்பித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, நம்ம ஒளி எடுக்கையில் ஆடை அணியையில் வலதுபுறமாக தான் ஆரம்பிக்கணும் என்று கூறினாங்க. ஆடை அணிவதின் மறுமையில் வந்து மூன்று நபர்கள் வந்து அல்லாஹ் பார்க்க மாட்டான், பேச மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான், இன்னும் அவளுக்கு வந்து கடுமையான வேதனைகள் உள்ளது என்று கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இறைவசனத்தில் அதை மூன்று முறை ஓதுற ஓதுறாங்க. அப்போது அபுதர் அலி வந்து நஷ்டம் அடைந்து விட்டாங்க, துன்பம் அடைந்து விட்டாங்க. யார் என்ன கேட்கையில் ஃபஸ்ட்டு வந்து தன்னுடைய கணுக்காலு கீழே யார் ஆடையை தேய்ச்சிட்டு போகிறாங்களோ அவோ, அடுத்து வந்து செஞ்ச உதவியை சொல்லி காட்டுறவோ, அடுத்து வந்து வந்து இது பொய் சத்தியம் பண்ணி வியாபாரம் பண்ணுறவோ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, யார் வந்து பெருமையுடன் கணுக்காலு கீழே ஆடை அணிந்துட்டு போகிறாங்களோ அவளை அல்லாஹ் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான் என்று கூறினாங்க. அப்போது அபுபக்கர் அலி வந்து நான் கவனமாக இல்லாட்டா என்னோட ஆடை வந்து தரையில் சரிந்து விடும் என்று கூறினாங்க. அப்போது நபி வந்து நபி வந்து நீங்கள் வந்து தற்பெருமையோட யா இது ஆடையை இழுத்து கொண்டு போக மாட்டே என்று கூறினாங்க. ஆண்கள் வந்து பெண்களை போல், பெண்கள் வந்து ஆண்களை போல் ஒப்பனை செய்வர அல்லாஹ் வந்து சபித்தான் என்று கூறினாங்க. இத்துடன் என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். சூரா டிரான்ஸ்லேஷன் அபியாஸ் முஆத் சூரா லுஹா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
வல்லுஹா
முற்பால் மீது சத்தியமாக,
வல்லைலி இதா சஜா
இரவின் மீதும் சத்தியமாக அது கடும் இருளாகும் போது,
மா வத்தஅக ரப்புக வமா கலா
நபியே உமது இறைவன் நம்மை கைவிடவும் இல்லை வெறுக்கவும் இல்லை.
வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா
இவ்வுலகை விட மறுமையே மேலானதாகும்.
வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா
உமது இறைவன் உமக்கு வழங்குவான், அப்போது நீர் திருப்தி அடைவீர்.
அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா
உம்மை ஏழ்மையில் கண்டு புகலிடம் அளிக்கவில்லையா?
வவஜதக லால்லன் ஃபஹதா
உன்னை மேலும் வழி அறியாதவராக கண்டு வழிகாட்டினான்.
வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா
உம்மை ஏழ்மையில் கண்டு தன்னிறைவு பெற்றவர்களாக்கினான்.
ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர்
யாஸ் அனா எனவே அனாதைகளிடம் அடக்குமுறையை கையாளாதீர்.
ஃபஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர்
யாசகம் கேட்பவரை விரட்டாதீர்.
வஅம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ்.
எனவே இறைவனின் அருட்கொடையை எடுத்துரைப்பீராக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக சூரா டிரான்ஸ்லேஷன் லிசான் அசார் ஹாரிஸ் பசவத்தவல்லா.
சலாம் சொல்லு.
ம் அரபி அரபி
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அள அளவிலா அல்லாம் நிலா அன்பு அல்லாஹ்வின் திருப்பெயரால்.
He Muhammad friend in true not away.
அபஸ வதவல்லா
பா பார்வையற்ற ஒருவர் தன்னிடம் வந்ததற்காக நபி ஆகிய
சார் ஃபஸ்ட்டு சேர்ந்து திருப்பி சொல்லுங்களேன். ம்
அன்
சார் வாசிங்க.
நபியே உமக்கு ஏது அறிவிக்கும்?
True true will not away.
அன்ஜாஹுல் அஹ்மா
பார்வையற்ற ஒருவர் தன்னிடம் வந்ததற்காக நபியே உமக்கு எது எது அறிவிக்கும்?
Be some too ready.
உமா
வமா யுத்ரீக லஅல்லாஹு யஸக்கா.
அவர் தூள் மடலாம் அல்லது துமினும் இருந்து
உமக்கு எப்படி தெரியும்?
நற்போதனை பெற்ற அந்த நற்போதனை அவருக்கு பயனளிக்கலாம் என்பதை பற்றி என்பதை பற்றி நபிய நபியே உமக்கு எது அறிவிக்கும்?
உமக்கு எப்படி தெரியும்?
To will so good ready.
أو يذكر فتنفعه ذكرى.
அவர் தூயம் அடையலாம் அல்லது உம்மிடமிருந்தே நற்போதனை பெற்று அந்த நற்போதனை அவருக்கு பயனளிக்கலாம்.
You give your all attendant.
أما من استغنى
யார் உமது அறிவுரையை தேவையற்றதாக கருதுகிறாரோ அவரிடம் நீர் கவனம் செலுத்துகிறீர்.
Or because to like some.
فأنت له تصدى.
அவன் பரிசுத்தமாக ஆகாவிட்டால்.
யார் உமது அறிவுரையை தேவையற்றதாக கருதுகிறாரோ அவர் அவரிடம் நீர் கவனம் செலுத்துகிறீர்.
Like so lucky for women.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்ததாக அஸ்ஃபர் கான், இமாம்களின் பெயர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Abu Hanifa, Imam Malik, Imam Shafi, Yahya ibn Ma'in, Ali ibn Madini, Ahmad bin Hanbal, Imam Imam Bukhari, Abu Abdullah, Imam Abu Dawud, Imam Tirmidhi, Imam Muslim, Imam Tirmidhi, Ibn Majah, Bazzar, Ibn Khuzaimah, Imam Nawawi, Shamsu Tabarani, Abul Qasim, Ad-Daraqutni, Baihaqi, Hakim, Abu Abdullah, Shamsuddin Adh-Dhahabi, Ibn Hajar Asqalani.
camera. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த மதுஹப் சம்பந்தமாக ஒவ்வொரு இமாம்களும் என்ன கருத்தை சொல்லியிருக்கிறாங்கன்னு அஃப்ராஸ் அவங்க சொல்லுவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் அபு ஹனீஃபா இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் கூறுகிறார்கள், ஹதீஸ் சஹீதாக இருக்குமெனால் அதுவே என்னோட மதுஹபாகும். நூல் ரத்துல் முஹ்தார், பாகம் ஒன்று, பக்கம் நூற்றி அறுபத்தி ஆறு. இமாம் சாஃபி இமாம் சாஃபி அவர்கள் கூறுகிறார்கள், ஆதாரம் இல்லாத கல்வியை தேடுபவனின் உதாரணம் இரவில் விறகு சுமப்பவனின் உதாரணத்தை போன்றதாகும். அவன் ஒரு கட்டு விறகை சுமக்கின்றான். அதில் கடும் விஷம் பாம்பு ஒன்றிருக்கின்றது. அவன் அறியாத நேரத்தில் அவனை அது தீண்டிவிடும். இது போலதான் ஆதாரம் இல்லாத கல்வி தேடுபவன் அக்கல்வி அவன் அறியாத நேரத்தில் அவனை வழித்தவரச் செய்துவிடும். மதுகல் பாகம் ஒன்று, பக்கம் இரநூத்தி பதினொன்று. இமாம் மாலிக் இமாம் மாலிக் அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக நானும் மனிதன்தான். தவறாகவும் கூறுவேன், சரியாகவும் கூறுவேன். என்னோட கருத்தை ஆய்வு செய்து பாருங்கள். குர்ஆன் சுன்னாவிற்கு ஒத்திருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். குர்ஆன் சுன்னாவிற்கு மாற்றமான அனைத்தையும் விட்டுவிடுங்கள். மவாஹிபுல் ஜலீல் பாகம் ஏழு, பக்கம் முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இமாம் அகமது பின் ஹம்பல் இமாம் அகமது அவர்கள் கூறுகிறார்கள், யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸை மறுத்து விட்டானோ அவன் அழிவின் விளிம்பின் மீது இருக்கின்றான்.
அல் ஹுஜ்ஜா பாகம் ஒன்று பக்கம் இருநூத்தி ஏழு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம். அடுத்த நபிமார்களுடைய பெயர்கள் அஃப்லாஹ். அடுத்த செக்ஷன் ஏ ரெடியார. ம்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன் ந- சில நபிமாரின் பெயர்களை கூற வந்துள்ளேன். Adam, Nuh, Ibrahim, Ishaq, Yaqub, Dawood, Sulaiman, Ayub, Yusuf, Musa, Harun, Zakariya, Yahya, Alyasa, Yunus, ச Yunus, Ismail, Alyasa, Hud, Idris, Lut, Saleh, Shuaib, Dhul-Kifl, Muhammad அலைஹிம் வஸ்ஸலாம். இத்தனை நபிமார்களை அல்லாஹ் குர்ஆனில் பெயர் கூறியுள்ளான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம். செக்ஷன் ஏ சூரா மொழிபெயர்ப்பு, சூரா இன்ஃபித்தார் தமிழ் மற்றும் அரபி, அஃபானா ஜே நஸ்ரீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அளவில்லா அருளாளன் நிகரில்லா அன்பாளன் அல்லாஹ்வின் பேரால்.
இதஸ் ஸமாஉ ஃபதரத்
வானம் பிளந்து விடும்போது,
வ இதல் கவாகிபு இன்தஸரத்
நட்சத்திரங்கள் உதிர்ந்து விடும்போது,
வ இதல் பிஹாரு ஃபுஜ்ஜிரத்
கடல்கள் பொங்க வைக்கப்படும் போது,
வ இதல் குபூரு புஅசிரத்
மண்ணறைகள் திறக்கப்படும் போது,
அலிமத் நஃப்ஸு மா கத்தமத் வஅخرத்.
ஒவ்வொருவரும் தாம் முற்படுத்தியதையும் பிற்படுத்தியதையும் அறிந்து கொள்வார்.
யா அய்யுஹல் இன்சானு மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம்
மனிதனே, கண்ணியமிக்க உனது இறைவனை பற்றி உன்னை ஏமாற்றியது எது?
அல்லதி ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக்
அவனே உன்னை படைத்து ஒழுங்குபடுத்தி சீராக அமைத்தான்.
ஃபீ ஐயி சூரத்தின் மா ஷாஅ ரக்கபக்.
அவன் விரும்பிய தோற்றத்தில் உன்னை வடிவமைத்தான்.
கல்லா பல் துகத்திபூன பித்தீன்
ஏனினும் ஏனும் நீங்கள் தீர்ப் ஏனினும் தீர்ப்பு நாளை நீங்கள் பொய் என கூறுகிறீர்கள்.
வ இன்ன அலைஹிம் லஹாஃபிலீன் கிரமம் காத்திபீன்
உங்கள் மீது கண்காணிப்பாளர்கள் உள்ளன. அவர்கள் கண்ணியத்துக்குரியவர்கள், எழுத்தாளர்கள்.
யஅலமூன மா தஃஅலூன்.
நீங்கள் செய்வதை அறிகின்றனர்.
வ இன்னல் அப்ரார லஃபீ நயீம்
நல்லவர்கள் இன்பத்தில் இருப்பார்கள்.
வ இன்னல் ஃபுஜ்ஜார லஃபீ ஜஹீம்.
தீர்ப்பு
தீயவர்கள் தீ- தீயவர்கள் நரகத்தில் இருப்பார்கள்.
يصلونها يوم الدين.
தீர்ப்பு நாளில் அதில் நுழைவார்கள்.
وما هم عنها بغائبين.
அதிலிருந்து அவர்கள் மறைந்துவிட முடியாது.
وما أدراك ما يوم الدين.
தீர்ப்பு நாள் என்றால் என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும்?
ثم ما أدراك ما يوم الدين.
பின்னரும் தீர்ப்பு நாள் என்றால் என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும்?
يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله.
அந்நாள் அந்நாளில் ஒருவர் மற்றவருக்கு எதையும் செய்வதற்கு சக்தி பெற மாட்டார்கள். அந்நாளில் அதிகாரம் அல்லாஹ்வுக்கே உரியது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام عليكم ورحمة الله وبركاته.